ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். மார்க்கெட்டில் எவ்வளோ தான் வெரைட்டி வெரைட்டியாக ஸ்வீட்ஸ் வகை இருந்தாலுமே இந்த அதிரசத்துக்குன்னே ஒரு ஃபேன்ஸ் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. நெக்ஸ்ட் மந்த்து தீபாவளி வேறு வருது. ஸோ இதே மாதிரி நம்ம வந்து ட்ரெடிஷ்னலான மெத்தடில் அதிரசம் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அதையும் நான் வந்து சொல்கிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டியில் வந்து நான் பண்ணி காட்டுறேன். இன்றைக்கி நான் வந்து ரேஷன் கடை பச்சரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு ரேஷன் கடை பச்சரிசி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து கடையில் வந்து வாங்கிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒன்றரை கிலோ பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து ஓவர் நைட்டு வந்து இதை ஊற வச்சிடுறேன். அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓவர் நைட்டு ஊற வச்சுட்டு மார்னிங் வந்து நம்ம அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா வந்து காய வைக்கணும். அதாவது வெயிலில் காய வைக்கக்கூடாது, வீட்டோட நிழலில் வந்து நம்ம காய வைக்கணும். நல்லா ஒரு சொட்டு தண்ணி இருக்கக்கூடாது. ஸோ அதே மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி தண்ணி வடிக்கிற இதில் வந்து நான் தண்ணியை வடிய வச்சுக்கிறேன். நல்லா தண்ணியை வடிய வச்சதுக்கப்புறம் நல்லா சுத்தமான காட்டன் துணியில் வீட்டோட நிழல்ல ஃபேனுக்கு கீழே வந்து நம்ம காய வைக்கணும். அதாவது ஈரத்தன்மை எல்லாமே போயிடணும். நம்மளுக்கு வந்து கையில் வந்து இந்த அளவுக்கு ஈரம் இருக்குது பார்த்தீங்களா? நான் காய போடும்போது இந்த அளவுக்கு ஈரம் இருக்குது. அதே மாதிரி அந்த அளவுக்கு ஈரம் இருக்கக்கூடாது. அதாவது அரிசி ஈரமாக இருக்கணும். கையில் வந்து அந்த தண்ணி ஈரம் வந்து நம்மளுக்கு கையில் வந்து தட்டுப்படக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து ஃபேனோட இதில் வந்து காய வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா இன்னொரு டவல் அந்த மாதிரி எடுத்து நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அந்த துணி ஈரமாயிருச்சுன்னு நான் வேறு துணிக்கு மாற்றிட்டேன். ஸோ இந்த அளவுக்கு வந்து அந்த தண்ணியை வந்து நம்ம காய வைக்கணும். காய வச்சதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து பிடிக்கும். ஸோ இதே மாதிரி கையில் டச் பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு வந்து அந்த ஈரத்தன்மை வந்து கையில் ஒட்டாமல் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிருவோம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து ஹை ஃப்ளேமில் இல்லாமல் சிம்லேயே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்ததுக்கப்புறம் அந்த சுக்கு வந்து இந்த சைஸ் நான் வந்து ஒரு மூணு இன்ச் அளவுக்கு நான் சுக்கு எடுத்திருக்கேன். அதை அந்த அதோட ஆட் பண்ணி நம்ம வந்து கொஞ்சமாக கொஞ்சமாக ஜீனி போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. எதுக்காக அப்படின்னா மிக்சியில் வந்து நம்மளுக்கு எட்டாதுல. ஸோ அதனால் இன்றைக்கி நான் வந்து அச்சு வெல்லம் வந்து ஒரு கிலோ எடுத்திருக்கேன். அதாவது ஒன்றரை கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ வெல்லம் எடுக்கணும். ஓகேங்களா? அச்சு வெல்லம், மண்டை வெல்லம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதாவது முக்கியமான பாயிண்ட் என்னென்னா கலர் வந்து நல்லா டார்க்காக இந்த மாதிரி கலரில் இருக்குதா இருந்தால் பார்த்து எடுத்துக்கோங்க. அது மண்டை வெல்லத்தில் கலர் இருந்தாலும் சரி, அச்சு வெல்லத்தில் கலர் இருந்தாலும் சரி, நல்லா கலர் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதிரசம் வந்து நல்லா கலர் கொடுக்கும். நல்லா குட்டி குட்டியாக உடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நான் வந்து இதில் ஒரு நூறு எம்எல் தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். அதுக்கு மேலே ஊற்ற வேணாம். ஒரு கிலோ வெல்லத்துக்கு நூறு எம்எல் தண்ணிங்கிறது வந்து கரெக்டான அளவு. அதுக்கு மேலே சேர்த்துட்டிங்க அப்படின்னா மாவு தண்ணியாக போயிடும். அதுக்கு கம்மியாக சேர்த்திங்கன்னா அதிகமாக கட்டியாயிரும். இது வந்து கரெக்டான அளவு. நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நான் வந்து ஃபில்டர் பண்ணிக்கிறேன். ஏதாவது மண் தூசி ஏதாவது இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு அதோட அப்படியே நான் வந்து அந்த சட்டியில் நான் மாற்றிக்கிறேன்.
சுத்தமான வெல்லமாக இருந்தால் பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து என்றைக்குமே வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறது பெட்டர். ஏன் அப்படின்னா ஒரு கல் மண் இருந்துச்சுன்னா நம்ம வந்து சாப்பிடும்போது அது வந்து அந்த சா அதோடைய டிசையை வந்து கெடுத்துரும். ஸோ அதனால் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பவுலில் வந்து பச்சை தண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து ஒரு கம்பி பதம் ரெண்டு கம்பி பதம் சொல்லுவாங்கள்ல, அந்த இது வந்து நம்ம தண்ணியில் தான் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் வந்து கொதிச்சதுக்கப்புறம் ஊற்றி செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி கரையும். ஸோ அதே மாதிரி கரையக்கூடாது. நம்மளுக்கு வந்து ஒரு கம்பி பதம் ரெண்டு கம்பி பதம் அந்த மாதிரி வரணும். நல்லா வந்து மிட்டாய் ஜவ்வு மிட்டாயெலாம் வந்து சாப்பிட்ருப்பீங்கள்ல, ஸோ அந்த ஸ்டேஜ் வர்றப்போ தான் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயுமே வந்து நல்லா ஒரு மூணு டைம் வந்து நீங்கள் தண்ணியில் ஊற்றி செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டான ஸ்டேஜ் வந்து வந்துச்சா இல்லையாங்கிறது தெரியும். இது வந்து ஒரு ரெண்டாவது கம்பி பதம் வந்திருக்குது. நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நம்மளுக்கு கொதி வரணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து மூணாவது அந்த ஸ்டேஜ் வரும். ஃபைனலி வந்து நம்மளுக்கு அந்த கம்பி பதம் வந்து வந்துருச்சு. ஊற்றிட்டு ஒரு செகண்டு விட்டு அதுக்கப்புறம் வந்து செக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த உருட்டி அந்த மிட்டாய் ஸ்டேஜுக்கு வரும். இந்த ஸ்டேஜ் வர்றப்போ தான் நம்ம வந்து அதிரசம் மாவை வந்து நம்ம ஆட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அதிரசம் பர்ஃபெக்டாக வரும். கரெக்டான அந்த அந்த கிறிஸ்பினஸ் எல்லாமே கரெக்டான ஸ்டேஜ் வரும். ஸோ இதே மாதிரி வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து சுக்கு இதெல்லாம் வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதோட கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் எதுக்காக அப்படின்னா நம்மளுக்கு அப்போ தான் அந்த ஸ்வீட்னஸை வந்து நம்மளுக்கு வந்து எடுத்து காட்டும். அது ஸோ அதனால் அந்த அரைச்சி வச்சுருந்த அந்த கலவையை வந்து நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தான் ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு தான் நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கீழே இறக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை ஆட் பண்ணி மில்லில் வந்து அரைக்கும் போதே கேட்பாங்க இது எதுக்கு அப்படின்னா அதிரசத்துக்குன்னு சொல்லி அரைங்க. அதிரசத்துக்குன்னு நம்மளுக்கு கொஞ்சம் லைட்டாக நெரு நெருன்னு வந்து நம்மளுக்கு அரைச்சி கொடுப்பாங்க. ஸோ அந்த ஸ்டேஜில் அரைச்சிக்கணும். இறக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரேடியாக மாவை கொட்டி நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் மாவை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டான வந்து பதத்துக்கு வரும். அதாவது நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கும் சிரமம் இல்லாமல் நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதுக்கு அது ஈஸியாகவும் இருக்கும். ஸோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஒன்ஸ் வந்து இந்த மாவை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒன் மந்த்து டூ மந்த்து வரைக்கும் கைப்படாமல் நீங்கள் வந்து ஒரு கரண்டி இதை வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மாவு கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்துடும். நம்மளுக்கு எல்லா மாவையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஏதாவது ஃப்ளேவர் இல்லாத ஆயிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் எதுக்காக ஆட் பண்ணுறோம் அப்படின்னா மாவு வந்து காஞ்சி ரொம்ப ஹார்டாயிரும். ஸோ ஆயில் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த ஸ்ட்ரக்சர் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் ஆயிலை ஆட் பண்ணிவிட்டு எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒன் டே டூ டேஸ்க்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து அதிரசம் சுடுற மாதிரி இருக்கும். நான் வந்து ஒன் டே வந்து முன் முந்தின நாளே நான் வந்து இந்த மாவை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் டே தான் வந்து நான் அதிரசம் சுட்டேன். ஸோ அதே மாதிரி வந்து இது பண்ணுங்கள். இதை ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்லாம் எந்த அவசியமும் இல்லை. தண்ணி படாமல் கைப்படாமல் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ரெண்டு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் டே தான் வந்து ஒரு கரண்டி வச்சு நான் மாவு கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். எவ்வளோ மாவு தேவையோ அந்த அவ்வளோ மாவு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு பத்து பதினஞ்சு அதிரசம் வர்ற அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். ஸோ மாவு வந்து ஹார்டாக இருக்குது அப்படின்னா லைட்டாக சுடு தண்ணி வச்சு மிக்ஸ் பண்ண அதை கொஞ்சமாக தண்ணி தெளித்து நீங்கள் வந்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதாவது மாவு ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் அரிசி மாவு இருந்துச்சுன்னா அதை கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு நீங்கள் அதிரசம் சுடுறதுக்கு தேவையான அளவு வந்து மாவை வந்து கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் மாற்றிக்கோங்க. இன்றைக்கி மாவு கொஞ்சம் கொஞ்சம் ஹார்டாக இருந்ததுனால நான் கொஞ்சம் சுடு தண்ணி வந்து அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். சுடு தண்ணியில் கொஞ்சமாக ஒயிட் சுகர் நான் போட்டிருக்கேன். ஸோ கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ரொம்ப வந்து மா தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா தண்ணியாக போயிடும் அதுக்கப்புறம். ஸோ நான் கம்மியாக ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். அதிரச மாவு சுடுறதுக்கு முன்னாடி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இன்னும் நம்மளுக்கு வந்து மா அதிரசம் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நான் இன்றைக்கி தே பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு என்ன சைஸில் வேணுமோ நான் அந்த சைஸில் வந்து எடுத்துக்கிறேன். நல்லா உருண்டை பிடிச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இன்றைக்கி நான் வாழை இலையை வச்சு தான் நான் இன்றைக்கி வாழை இலை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு பவுலில் வந்து எண்ணெய் எடுத்துக்கோங்க. நம்ம அதிரசம் தட்டும்போது கையில் ஒட்டாமல் வர்றதுக்காக எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். வாழை இலையில் வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயை தடவிட்டு அந்த மாவை வச்சு நம்ம அதிரசம் வந்து தட்ட வேண்டியது தான். அதிரசம் தட்டுங்க. ரொம்ப வந்து தின்னாகவும் தட்டிடாதீங்க, ரொம்ப வந்து திக்காகவும் தட்டிடாதீங்க. ஓரளவு வர்ற மாதிரி வந்து தட்டிட்டு ரவுண்ட் அந்த நடுவில் வந்து சென்டரில் ஓட்டை போட்டுக்கோங்க. இதுதான் அதிரசத்துக்கு வந்து அந்த நடுவில் சென்டரில் ஹோல் போடுறது தான் நம்மளுக்கு அதிரசத்துக்கே அழகு கொடுக்கும். இன்றைக்கி அதிரசத்துக்கு நான் பொரித்து எடுக்கிறதுக்கு நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தான் நம்ம அதிரசம் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டான அந்த பதத்தில் வரும். இல்லை அப்படின்னா ரொம்ப ஹார்டாயிரும். நல்லா சூடானதுக்கப்புறம் வந்து போடுங்க. போ ஒன் பை ஒன்னாக போடுங்க. கொஞ்சம் ஒன்று வந்து மேலே வந்ததுக்கப்புறம் போடுங்க. இல்லைன்னா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். போட்ட உடனே பெரட்டிடாதீங்க. ஒரு டென் செகண்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் பெரட்டி எடுங்க. இல்லைன்னா பிஞ்சிட்டு வந்துடும். ஸோ அதே மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வந்து அதிரசம் சுட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு டென் டேஸு இல்லைன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப வந்து போட்டுறாதீங்க. உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி மாவை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து அதிரசம் வந்து நல்லா கலர் வரட்டும். நல்லா கலர் வந்ததுக்கப்புறம் வந்து அதிரசத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு எண்ணெய் வந்து நம்மளுக்கு குடிக்காது. நல்லா வந்து கரெக்டான ஸ்ட்ரக்சரில் வந்து போடும்போது அதிரசத்துக்கு வந்து பக்குவம் வந்து ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி வந்து நம்ம அது ஃபாலோ பண்ணும்போது தான் நம்மளுக்கு அதிரசம் கரெக்டான ஒரு ஸ்டேஜில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதே மாதிரியே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் என்னென்னலாம் வந்து டிப்ஸ் சொல்லியிருக்கேனோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கரெக்டான அதிரசம் வரும். நான் ரெண்டு ரெண்டாக தான் போடுறேன், அதிகமாக போடலை. அதிகமாக போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிரும். ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், நம்ம பெரட்ட முடியாது. ஸோ அதனால் வந்து ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்துக்கிறேன். நான் இருக்கிற மாவு எல்லாத்தையுமே நான் வந்து ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக நான் போட்டு எடுத்துக்கிறேன். இதே மாதிரியே வந்து போட்டுடுங்க. இதே மெத்தடில் வந்து செஞ்சு கொடுங்க. இது எங்கே வாங்கினதுன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய அதிரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் சுக்கு சோம்பு எல்லாமே சேர்த்துருக்கோம்ல, இன்னும் வந்து டேஸ்ட்டு ரொம்ப ரிச்சாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷ்னலாக இருக்கும். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.